வணக்கம். தமிழனின் டாலர் பதில் என்கின்ற கட்டுரை times of india நாளிதழில் அண்மையில் வெளியாகி இருந்தது. எப்படி அந்நிய முதலீட்டிற்கு தமிழ்நாடு மாடல் ஒரு முக்கியமான ஈர்ப்பு தளமாக அமைந்திருக்கிறது என்பதை விளக்குவதாக இந்த கட்டுரை எழுதப்பட்டிருக்கிறது. மேக் இன் இந்தியா திட்டம் ரெண்டாயிரத்து பதினாலுல துவங்கப்பட்ட போது உற்பத்தி துறையில மட்டும் இரண்டாயிரத்து இருபத்து ஐந்திற்குள் இருபத்து ஐந்து விழுக்காட்டினை மொத்த உள்நாட்டு உற்பத்தியில எட்டிவிட வேண்டும் அப்படிங்கிறது இலக்காக நிர்ணயிக்கப்பட்டுச்சு. ஆனா இதுவரைக்கும் பதினாறு சதவீதத்திலிருந்து கொஞ்சம் கூட நகராமல் அது அப்படியே இருக்குது. இதுக்கு மத்தியில ஒரு மாநிலம் இவற்றையெல்லாம் புறம் தள்ளிட்டு மொத்த மாநில உள்நாட்டு உற்பத்தியில உற்பத்தி துறையில இருபத்தி ஐந்து விழுக்காட்டினை எட்டி இருக்கு. அந்த மாநிலம்தான் தமிழ்நாடு என்கிறார்கள் இந்த கட்டுரையின் ஆசிரியர்கள். உலக பெருநிறுவனங்களின் உற்பத்தி அமைவிடமா தமிழ்நாடு மாறியிருக்கிறது. இங்குதான் நிறைய பெருநிறுவனங்கள் உற்பத்தி மையங்களை நிறுவி இருக்கிறாங்க. Foxconn, Pegatron, Samsung, Ford, Nissan, T V S Motors, Ashok Leyland இது போன்ற பெரு நிறுவனங்கள் இங்க தங்களுடைய உற்பத்தி மையங்களை நிறுவியிருக்கிறார்கள் என்று சொல்லக்கூடிய அவர்கள், ஆப்பிள் நிறுவனம் மட்டும் தமிழ்நாட்டுல ஐம்பதாயிரம் பணியாளர்களுக்கு வேலை வாய்ப்பை வழங்குது. இதன் மூலமாக லட்சக்கணக்கான ஐபோன்கள் தமிழ்நாட்டிலிருந்து தயாரிக்கப்படுகின்றன அப்படின்னு சொல்றாங்க. அதே மாதிரி நைக்கியோடைய முக்கியமான சப்ளையரான ஃபெங்டே அப்படிங்கிற நிறுவனம் முப்பத்தி ஏழாயிரம் பணியாளர்களுக்கு இங்க வேலை வாய்ப்பை வழங்குவதாக அமைந்திருக்கிறது. இதனால இந்தியாவிலேயே அதிகமான எண்ணிக்கையில் இயங்குகின்ற தொழிற்சாலைகளை கொண்ட மாநிலமாக தமிழ்நாடு விளங்குவதற்கு இந்த எண்ணிக்கையும் முக்கியமான காரணம்னு அவங்க சுட்டி காட்டுறாங்க. தமிழ்நாடு ஏற்கனவே ஏற்றுமதி ஆற்றல் மையமாக மாறி இருக்கிறது. ஜவுளி பொருட்கள், மின்னணு பொருட்கள், அதாவது எலக்ட்ரானிக் கூட்ஸ், பொறியியல் பொருட்கள், பொறியியல் சார்ந்த சாதனங்கள் என்று, வாகனம் மற்றும் வாகன உற்பத்தி சாதனங்கள் என்று தமிழ்நாடு ஏற்றுமதி துறையில் ஒரு பெரிய வளர்ச்சியை கண்டிருக்கிறது. இந்திய மக்கள் தொகையில வெறும் ஆறு சதவீதம் மக்கள் தொகை, அதற்கும் குறைவாக மக்கள் தொகை கொண்டிருக்கக்கூடிய தமிழ்நாடு எண்ணெய் அல்லாத பொருட்களுடைய ஏற்றுமதியில பதினைந்து சதவீதம் இந்திய அளவில் பதினைந்து சதவீத ஏற்றுமதியோடு முன்னிலை வகிக்கிறது அப்படிங்கிறதையும் நம்பர்ஸோட சுட்டி காட்டுறாங்க. இந்தியாவின் மின்னணு உற்பத்தியில நாற்பத்தி ஒரு விழுக்காட்டினையும், காலணி உற்பத்தியில முப்பத்தி எட்டு விழுக்காட்டினையும், அதே மாதிரி வாகன மற்றும் வாகன உதிரி பாகங்கள் உற்பத்தியில நாற்பத்தி ஐந்து விழுக்காடும் தமிழ்நாட்டிலிருந்து உற்பத்தி செய்யப்படுவதாக அமைந்திருக்கிறது.
இந்த உற்பத்தி வெற்றிக்கு பின்னால், உற்பத்தி துறையில தமிழ்நாடு அடைந்திருக்கிற வெற்றிக்கு பின்னால் அதனுடைய முக்கியமான அம்சங்கள் காரணமாக அமைந்திருக்குன்னு பின்னாடி இந்த கட்டுரையில விளக்குறாங்க. அது போலவே தமிழ்நாடு தனிநபர் உள்நாட்டு உற்பத்தியில இந்தியாவிலேயே மூன்றாவது மாநிலமாக இருக்கிறது. அதாவது மிகப்பெரிய மாநிலங்கள்ல மூன்றாவது மாநிலமாக தமிழ்நாடு விளங்குகிறது. பெர் கேபிட்டா ஜிடிபி அடிப்படையில பார்க்கும் பொழுது தெலங்கானா, கர்நாடகா இந்த இரண்டு மாநிலங்களுக்கு மிக நெருக்கத்துல தமிழ்நாடு இருக்கிறது. இந்த இரண்டு மாநிலங்களுமே ஐடி துறையில் மிகப்பெரிய வளர்ந்த மாநிலமாக இருக்கின்றன. ஐடி சேவை என்பது, ஐடி துறையினுடைய சேவை என்பது இந்த இரண்டு மாநிலங்களிலும் அதிகம். அப்படி ஒப்பிட்டு பார்க்கும் பொழுதும் தமிழ்நாடு இந்த இரண்டு மாநிலங்களுக்கு மிக நெருக்கமான இடத்தில் இருக்கிறது என்று சொல்கிறார்கள். தமிழ்நாட்டை போல உற்பத்தி துறையில் வளர துடிக்கக்கூடிய பிற மாநிலங்கள் தமிழ்நாட்டினுடைய வளர்ச்சியை, அந்த வளர்ச்சிக்கு தமிழ்நாடு எடுத்துக்கொண்ட பாதையை ஒரு படிப்பினையாக எடுத்துக்கொள்ள வேண்டும். அதற்கு மூணு முக்கியமான காரணிகள் வழிவகை செய்யுதுன்னு சொல்லி மூணு முக்கியமான ஃபேக்டர்ஸை விளக்குறாங்க. இந்த மூன்று முக்கிய காரணிகளும் தமிழ்நாட்டை தனித்து நிற்கச் செய்வதாக அமைந்திருக்கிறது. தமிழ்நாட்டினுடைய உட்கட்டமைப்பு மற்றும் தொழில் அமைவுகள், அதாவது இண்டஸ்ட்ரியல் கிளஸ்டர் என்று சொல்லக்கூடிய விஷயம். அதே போல சப்போர்ட்டிங் இன்வெஸ்டர்ஸ், முதலீட்டாளர்களுக்கு அளிக்கக்கூடிய ஆதரவு. மூன்றாவது ஃபங்க்ஷனல் பாபுடம், அரசியல் தலையீடு இல்லாத ஒரு சூழலை உருவாக்கி தருவது என்று இந்த மூன்று முக்கிய காரணிகள் தான் தமிழ்நாட்டை உற்பத்தி துறையில் தனித்து நிற்க செய்திருக்கின்றன என்று விளக்குகிறார்கள். முதல்ல உட்கட்டமைப்பு மற்றும் தொழில் தொகுப்புகளுக்கான அமைப்பு எப்படி தமிழ்நாட்டுல செயல்படுது அப்படிங்கிறத பார்ப்போம். இது ஒன்றும் ஒரே இரவில் நடந்துவிடக்கூடிய ஒரு சம்பவம் அல்ல. தமிழ்நாடு தொடர்ச்சியாக துறைமுகங்கள், சாலை கட்டமைப்புகள், தொழிற்பேட்டைகள்ல முதலீடுகளை செய்து வந்தது. துறைமுகங்கள்னு பார்த்துட்டா சென்னை போர்ட்டாகட்டும், தூத்துக்குடி போர்ட்டாகட்டும் இரண்டும் எப்படி மேம்படுத்தப்பட்டிருக்கின்றன. சாலை கட்டமைப்புகள் அதே மாதிரி தமிழ்நாடு முழுக்க எப்படி மேம்படுத்தப்பட்டிருக்கிறது என்பதும் இதற்கு ஒரு உதாரணமாக பார்க்க முடியும். தொழிற்பேட்டைகள், தொழில் கிளஸ்டர்ஸ், இண்டஸ்ட்ரியல் கிளஸ்டர்ஸ் என்று பார்க்கக்கூடிய வகையில ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஒண்ணுல சிப்காட் கழகம் அமைக்கப்பட்டது ஒரு முன்னோடியான நடவடிக்கையாக இருக்கிறது. இதன் மூலமாக பல்வேறு இடங்கள்ல இந்த தொழிற்பேட்டைகள் அமைப்பது, தொழிற்சாலைகளுக்கான அமைப்புகளை உருவாக்குவது என்பது மிக தெளிவாகவும் ஏதுவாகவும் அமைந்திருந்தது அப்படின்னு சொல்றாங்க. அதே மாதிரி உடனடி பயன்பாட்டிற்கான பிளக் அண்ட் பிளே கட்டமைப்பும் தமிழ்நாட்டுல வெகு காலத்துக்கு முன்பே உருவாக்கப்பட்டுருச்சு. அது இந்தியாவிலேயே இந்த பிளக் அண்ட் பிளே பயன்பாடு அப்படிங்கிறது தமிழ்நாடு முன்னோடியாக விளங்குகிறது அப்படிங்கிறதையும் சொல்றாங்க. அது என்ன பிளக் அண்ட் பிளே பயன்பாடு அப்படின்னா, ஒரு முதலீட்டாளர்கள் தமிழ்நாட்டை அணுகி வர்றாங்கன்னா இங்க எல்லாமே ரெடியா இருக்கும். அவங்க வந்து தொழிலை தொடங்கினால் மட்டும் போதும். நிலம் கையகப்படுத்துவதாகட்டும், தொழிற்பேட்டைகள், தொழிற்பூங்காக்கள் அமைக்கப்படுவதன் மூலமாக அவங்க வந்து இங்க நிறுவனங்களை தொடங்குவதற்கான சூழலாகட்டும், மற்ற எல்லா வசதிகளாகட்டும் எல்லாமே இயற்கையான முறையில தயாராக வைக்கப்பட்டிருக்கும் என்பதுதான் இந்த பிளக் அண்ட் பிளே மெத்தடினுடைய முக்கியமான அம்சமாக இருக்கிறது. இது தமிழ்நாட்டை இந்தியாவில் மட்டுமல்ல உலக அளவிலும் தொழில் முதலீட்டாளர்களை ஈர்ப்பதுல ஒரு மிகப்பெரிய போட்டித்தன்மை வாய்ந்த மாநிலமாக முன்னேற்றி இருக்கிறது. வெரி காம்படிட்டிவ்னஸ் இந்த அமைப்புகளின் மூலமாக தமிழ்நாட்டிற்கு உருவாக்கப்பட்டிருக்கிறது என்பதையும் அந்த கட்டுரையில விளக்குறாங்க. அதே மாதிரி கோவை, சென்னை, திருப்பூர் போன்ற நகரங்கள் இந்த பொறியியல், ஜவுளித்துறை, வாகன உற்பத்தி துறையில ஒரு விரிவான வலுவான அடித்தளத்தை உருவாக்கி இருக்கிறது. இந்த உற்பத்தி துறைக்கான ஒரு சிறப்பு மையமாக இந்த நகரங்கள் செயல்பட்டு வருகிறது என்பதையும் சுட்டி காட்டுறாங்க. இவையெல்லாம் ஒரு தொழில் நிறுவனம் எப்படி தமிழ்நாட்டுல இயங்குகிறது, இன்வெஸ்டார்ஸ் வருகிறார்கள்னா அதற்கான சூழல் எப்படி இருக்கிறது என்பதை சொல்லுதுன்னா, மற்றொரு பக்கம் வேலையாட்களுக்கான ஏதுவான சூழல் தமிழ்நாட்டில் எப்படி இருக்கிறது என்பதையும் இந்த கட்டுரை விளக்குகிறது. புலம்பெயர்ந்த தொழிலாளர்கள், குறிப்பாக பெண்கள் தமிழ்நாட்டில் தங்கி வேலை வாய்ப்பில் ஈடுபடுவதற்கான குடியமர்வுகள் நிறைய தமிழ்நாடு அரசினால் ஏற்படுத்தப்பட்டிருக்கிறது. அது இன்னமும் வேலையாட்களை அதிகமாக உள்ளெடுத்துக்கொண்டு இந்த வேலையை சரிவர செய்வதற்கான ஒரு காரணியாக அமைஞ்சிருக்கு அப்படின்னு சொல்றாங்க. அதே மாதிரி தைவானுடைய முதலீடு, அதனுடைய தொழில்நுட்ப அறிவை ஈர்ப்பதற்காக இங்க ஜவுளி, மின்னணு, தோலல்லாத காலணிகள் உற்பத்திக்காக சப்ளையர்ஸ் அண்ட் காம்போனன்ட்ஸ் அடிப்படையில தொழிற்பூங்காவை உருவாக்குவதற்கும் தமிழ்நாடு அரசு திட்டமிட்டிருக்கிறது. அடுத்தபடியான இரண்டாவது காரணி, முதலீட்டாளர்களுக்கு எப்படி தமிழ்நாடு ஆதரவளிக்கிறது என்பது. முதலீட்டாளர்களுக்கு சரியான வழிமுறைகளை வகுத்து கொடுப்பதற்கும் அவர்களுக்கான ஒரு ஆரோக்கியமான தளத்தை உருவாக்குவதற்கும் வழிகாட்டுதல் தமிழ்நாடு என்கின்ற ஒரு நிறுவனம் தமிழ்நாட்டில் இயங்கிக் கொண்டிருக்கிறது. மற்ற மாநிலங்கள் எல்லாம் முதலீட்டாளர்கள் உச்சி மாநாட்டை நடத்துறதா சொல்றாங்க. அதே மாதிரி ஒற்றை சாளர அடிப்படையில தொழில் நிறுவனங்களை ஈர்க்கிறதா சொல்றாங்க. ஆனால் இவையெல்லாம் வெறும் பெயரளவில் தான் இருக்கிறது. ஆனால் தமிழ்நாட்டில் இந்த வழிகாட்டுதல் தமிழ்நாடு அடிப்படையில அது செயலளவில் சிறப்பாக செயல்பட்டு வருகிறது என்பதை சொல்றாங்க. வழிகாட்டுதல் தமிழ்நாடு அப்படிங்கிறது தொழிலாளர் பிரச்சனைகளை தீர்ப்பதற்கும் அன்றாடம் நிறுவனங்களை அமைத்த பிறகு வரக்கூடிய சிக்கல்களை தீர்ப்பதற்குமான ஒரு முழுமையான ஒரு சேவை மையமாக செயல்படுகிறது. இதனால தொழிலாளர் நிறுவன பிரச்சனைகள் சரிவர தீர்க்கப்படுகின்றன அப்படிங்கிறதையும் சொல்றாங்க. இந்த தொழில்முறை முன்னெச்சரிக்கை நடவடிக்கைகள் எல்லாம் நிறுவனங்களுக்கு ஒரு சம்பிரதாய உத்தரவாதமா மட்டும் வழங்கப்படாமல் ஒரு உண்மையான ரியல் டைம் ஹேண்ட் ஹோல்டிங் உத்தரவாதமாக வழங்கப்படுகிறது. இதனால அந்த நிறுவனங்கள் தாங்கள் நினைப்பது நடப்பதாக, தங்களுடைய குரல்கள் கேட்கப்படுவதா ஒரு பக்கம் நினைக்கிறாங்க. சில பிரச்சனைகள் இருந்துச்சுன்னா அது ரொம்ப பெரிதாகாமல் முன்பே கண்டறியப்பட்டு தீர்க்கப்படுகிறது. இதனால தமிழ்நாடு தொழில் தொடங்குறதற்கும் தொழிலை திறம்பட நடத்துவதற்குமான ஒரு ஏதுவான சூழலை உருவாக்கி கொடுத்திருப்பதாக முதலீட்டாளர்கள் நம்புறாங்க. இந்த அணுகுமுறை இன்னைக்கு இருக்கக்கூடிய ஒரு ட்ரம்பியன் வேர்ல்டுல முக்கியமான அணுகுமுறை அப்படின்னு முதலீட்டாளர்கள் கருதுறாங்க. ஏன்னா அவங்களுக்கு தேவை உலகளாவிய ஒரு தேர்ந்த ஆப்ஷன், நம்பகத்தன்மை வாய்ந்த ஆப்ஷன். அந்த ஆப்ஷனாக இந்தியாவில் தமிழ்நாடு உற்பத்தி துறையில் விளங்குவதாக கட்டுரையாளர்கள் கருதுகிறார்கள். அதே மாதிரி ஒரு ஸ்கீம் கொண்டுட்டு வராங்கன்னா ஆமை வேகத்துல நகரக்கூடிய ஒரு நடைமுறையோ இல்லைன்னா ஒரு கணிக்க முடியாத தாமதங்கள் இங்க நிகழும், ஒப்புதல் அளிப்பதற்கு மிக நீண்ட நேர காலம் எடுக்கும் என்கின்ற நடைமுறையோ தமிழ்நாட்டுல இல்லை. அப்படிங்கிறதுனால ஒரு அதிவேகமாக வளரக்கூடிய ஆசிய பொருளாதாரத்தினுடைய அத்தனை அம்சங்களும் தமிழ்நாட்டில் பிரதிபலிக்கப்படுவதாக முதலீட்டாளர்கள் கருதுகிறார்கள் என்பதை கட்டுரையாளர்களும் இங்க சுட்டி காட்டியிருக்கிறாங்க. மூன்றாவது காரணி ஃபங்க்ஷனல் பாபுடம், அரசியல் தலையீடு இல்லாத ஒரு இயக்கம். தமிழ்நாட்டினுடைய அதிகார அடுக்குகள், அரசு இயந்திரங்கள் ஒரு தடையாக இல்லாமல் தொடக்க பாதையாக அமைந்திருக்கிறதாக கருதுறாங்க. இங்க அரசு அதிகாரிகள் ஒரு கேட் கீப்பிங் ஃபோர்ஸஸாக இல்லாமல் ஒரு காவலாளியாக, தடையை ஏற்படுத்தக்கூடிய காவலாளியை போல இல்லாமல் இந்த நிறுவனங்கள் தடையின்றி இயங்குவதற்கு ஒரு பங்குதாரர்களை போல, ஒரு பார்ட்னர்ஷிப்பை ஏற்றுக்கொள்வதை போல செயல்படுகிறார்கள். அதுவும் திறம்பட தடையின்றி செயல்பட ஒரு முக்கியமான காரணம்னு கருதுறாங்க. அதே மாதிரி அரசு அதிகாரிகளும் கூட தனியார் நிறுவனங்களை போல, ஒரு பிரைவேட் கம்பெனியை போல திறம்பட எஃபிஷியன்ட்டாக செயல்படுகிறார்கள் என்பதும் ஒரு முக்கியமான காரணியாக பார்க்கப்படுகிறது. அண்மையில ஒன்றிய அரசு மின்னணு கூறுகள், அதாவது எலக்ட்ரானிக் காம்போனன்ட் சம்பந்தமா ஒரு மானிய கொள்கையை அறிவிக்கிறாங்க. அடுத்த ஒரே வாரத்துல தமிழ்நாடு அது சம்பந்தமா ஒரு திட்டத்தையே அறிவிச்சிருச்சு. அதற்கு ஒரு இலக்கை கூட தமிழ்நாடு அரசு நிர்ணயிக்கிறது. நூறு பில்லியன் டாலர் இலக்கோடு மின்னணு உற்பத்தி துறையில் முன்னோடியாக தமிழ்நாடு திகழணுங்கிற இலக்கை ஒன்றிய அரசு அறிவித்த உடனே தமிழ்நாடு அறிவிக்கிறது. அறிவிக்கும் போது தமிழ்நாடு பதினாலு பில்லியன் டாலர் உற்பத்தியை தான் அந்த குறிப்பிட்ட துறையில் கொண்டிருந்ததாக அமைஞ்சிருக்கிறது என்பதையும் சொல்றாங்க. எப்படி தமிழ்நாடு ஒரு ஸ்பிரிட்டான ஒரு மாநிலமாக செயல்படுகிறது என்பதை பாருங்க என்பதை சொல்வதற்காக அந்த இடத்தில் கட்டுரையாளர்கள் அதை குறிப்பிடுகிறார்கள். இந்த செயல்திறனுக்கு முக்கியமான காரணம் என்ன அப்படின்னா, தமிழ்நாட்டுல அனுமதி நடைமுறைகள் எல்லாம் டிஜிட்டல் மயமாக்கப்பட்டிருக்கு. காலக்கெடுக்கள் பொதுவெளியில் கண்காணிக்கப்படுகிறது. அதே மாதிரி குறைதீர் வழிமுறைகள் எல்லாம் நிறுவனமயமாக்கப்பட்டிருக்கு. இந்த காரணங்களால தான் இதனுடைய செயல்திறன் சிறப்பாக இருக்கிறது. எஃபிஷியன்டாக இங்கு வரக்கூடிய நிறுவனங்கள் செயல்படுவதற்கு இந்த அமைப்புகள் முக்கியமான காரணமாக இருப்பதாக கருதுறாங்க. ஒரு திட்டம் தடைப்படுதுன்னா அதை எங்கேயும் தேங்க விடாமல் சரியாக செயல்பட வைப்பதுதான் ஒரு தேர்ந்த அரசு நிர்வாகத்தினுடைய கடமையாக இருக்க முடியும். அப்படி ஒரு சப்போர்ட்டிங் பியூரோக்ரஸி தமிழ்நாட்டுல இருக்குது. அண்மையில ஏற்பட்ட இந்த சாம்சங் ஊழியர்கள் போராட்டத்தை கூட எடுத்துக்கங்க. அங்க தொழிலாளர்களுக்கும் பிரச்சனை இல்லாம, அதே போல நிறுவனத்திற்கும் பிரச்சனை இல்லாம ஒரு இணக்கமான சூழலை ஏற்படுத்துவதற்கு அரசும் அரசியல் தலைவர்களுமே முற்பட்டார்கள். இதனாலதான் சாம்சங் நிறுவனம் மேலும் முதலீடுகளை தமிழ்நாட்டுல செய்யணும் என்கின்ற எண்ணத்திற்கு வந்திருக்கிறது. இப்படியான ஒரு சப்போர்ட்டிங் பியூரோக்ரஸி தமிழ்நாட்டில் இருக்கிறது. இதுவும் முக்கியமான காரணம் அப்படின்னு சொல்றாங்க. முக்கியமா அரசின் கொள்கை தொடர்ச்சி தான் இதில் முத்திரையான அம்சமாக அமைஞ்சிருக்கு. அரசு அதிகாரிகளை துணிச்சலான ஒரு முடிவெடுக்க வைக்கிறது. நாளைக்கு இவர்கள் இல்லாமல் இன்னொருவர்கள் ஆட்சிக்கு வந்தாங்கன்னா நம்ம ஒரு துணிந்து ஒரு முடிவெடுக்கிறோமே, இதற்காக எந்த அரசு அதிகாரியும் வேட்டையாடப்பட மாட்டார்கள் என்கின்ற ஒரு உறுதியளிப்பை இந்த தமிழ்நாட்டினுடைய அரசு நிர்வாக அமைப்பு ஏற்படுத்தி தந்திருக்கு. அப்படிங்கிறதுனாலதான் முதலீட்டாளர்களுக்கெல்லாம் தமிழ்நாட்டில் முதலீடு செய்வது ஒரு தங்கமான வாய்ப்பாக அமைந்திருக்கிறது அப்படின்னு சொல்றாங்க. இதுதான் பில்லியன் டாலர் கமிட்மெண்ட்ஸுக்கும் முக்கியமான காரணமாக அமைஞ்சிருக்குன்னு சொல்றாங்க. இந்த சிறப்பம்சங்களை எல்லாம் கொண்டிருக்கக்கூடிய தென் மாநிலமான தமிழ்நாடு தான் தன்னைத்தானே ஒரு ஆக்ரோஷமான காலக்கோட்டுல கொண்டு போய் நிறுத்திக்குச்சு. என்ன அது? ட்ரில்லியன் டாலர் எக்கானமி என்கின்ற இலக்கு. இந்த இலக்கை அடையணும்னா நிறைய இணையான சவால்களும் இருக்கத்தானே செய்யும். அப்படி சில சவால்களும் இருக்கிறது. ஆனால் அந்த இலக்கு மிகவும் பாராட்டத்தக்கதாக அமைஞ்சிருக்குன்னு கருதுறாங்க. இந்த ட்ரில்லியன் டாலர் பொருளாதாரத்தை அடைவதற்கு தனிநபர் வருமான அதிகரிப்பு ஒரு துணை செய்யக்கூடிய அம்சமாக அமைஞ்சிருக்கு அப்படின்னாலும் இங்க புலம்பெயர் தொழிலாளர்களை நம்பித்தான் நிறைய வேலைகளை செய்ய வேண்டிய அவசியம் இருக்கிறது. புலம்பெயர் தொழிலாளர்களுக்கு மொழி தடை மிகப்பெரிய சவாலாக இருக்கும் அப்படின்னு கருதுறாங்க. அதே மாதிரி இன்னொரு சவால் என்ன அப்படின்னா, தமிழ்நாட்டுல மாசு கட்டுப்பாடு, சுற்றுச்சூழல் அனுமதி பெறுவதுங்கிறது கொஞ்சம் சிரமமான காரியமாக இருக்கிறது. அதுவும் இந்த இலக்குக்கு ஒரு சவாலாக அமையும்னு கருதுறாங்க. இந்த சவால்கள்லாம் ஒரு பக்கம்னா, ஆந்திரா, தெலங்கானா, மத்திய பிரதேசம், உத்தரப்பிரதேசம், குஜராத் போன்ற மாநிலங்கள் தங்களுக்குள்ளாகவே உற்பத்தி துறையில் முன்னேறணும் அப்படின்னு ஒரு ஆரோக்கியமான போட்டியில ஈடுபட்டுட்டு வராங்க. தமிழ்நாட்டை போலவே இந்தியாவின் மற்ற மாநிலங்களும் உற்பத்தி துறையில் திறம்பட செயல்பட ஆரம்பித்தால் உலகின் உற்பத்தி ஆற்றல் மையமாக தமிழ்நாடு விளங்கும் என்று நம்புகிறார்கள் தி கன்வர்ஜன் ஃபவுண்டேஷனை சார்ந்த கட்டுரையாளர்கள் ஆஷிஷ் தவான், பியூஷ் தோஷி.